Personal belongings with you. It was a pleasure having.
அப்பா, நம்ம ஊருக்கு வந்தாச்சுமா. ஐயோ, இது
Welcome to Fun Spot Brunei. நான் உங்கள் இலக்கியா. சேனலுக்கு வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட அன்பான வரவேற்புகள். இன்றைக்கி ஷாப்பிங் வந்திருக்கோம். அதுலேயும் சாக்லேட்லாம் வாங்க வந்திருக்கோம். என்னென்னு கெஸ் பண்ணுங்க. சாக்லேட்லாம் வாங்குறோன்னா ஊருக்கு போகிறோம். ஆமாங்க, இந்தியா போகிறோம். என்ன திடீர்னு இந்தியாவுக்கு கிளம்பிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் பையனுக்கு ஐ செக்கப் இருக்குங்க. அது இந்த வருஷம் மார்ச்லேயே பண்ணியிருக்கணும். மார்ச் இல்லை ஏப்ரலில். எனக்கு அந்த டைமில் வாமிட்டிங்லாம் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால போக முடியல. இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல. சரி, எப்படியோ போயிட்டு எல்லாரையும் பார்த்துட்டு இவனுக்கும் கண்ணெல்லாம் செக் பண்ணிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்புறோம்.
அப்படியே திருப்புங்க வண்டியை, திருப்புங்க திருப்புங்க. அங்கே போய் ஸ்ட்ராபெரி வாங்குவோம். இந்தா பார்த்து பார்த்து பார்த்து. ஆ போ.
ஷாப்பிங்லாம் ரொம்ப பண்ணலங்க, சும்மா சிம்பிளாக தான் வாங்கிக்கிட்டோம். ஒரே ஒரு பெட்டி மட்டும்தான் எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ கொஞ்சமாக தான் வாங்கிட்டு கிளம்பிட்டோம்.
என்ன வாங்கியிருக்கீங்க? இருக்கா? உனக்கு ரொம்ப தெரியும்ல தலைவர். என்ன தலைவரே வா.
என்ன சார்
ம், போங்க போங்க, கோ ஸ்ட்ரைட் கோ கோ.
எங்களுக்கு இன்றைக்கி evening four o'clock flight. ஒரு ஒரு மணி போல் தான் வீட்டிலேருந்து கிளம்புனோம். என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஒரு அண்ணா தான் எங்களை ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ண வந்தாங்க. பெட்டி லக்கேஜ் எல்லாம் எடுத்து உள்ளே வச்சுட்ருக்காங்க பாருங்கள்.
ஷனோ உங்க கூட இருந்துக்கிறானானே, உங்க ரூம்ல இருந்துக்கிறானா?
ம்.
கேன்சல் பண்ணிடுவோம் அவன் டிக்கெட்டை.
கேன்சல் பண்ணாதீங்க.
ஏ மாமாவோட இரு, நீ தானே சொன்ன நேத்து நான் சோனி மாமா கூட இருக்கேன்னு.
நான் இந்தியாவுக்கு வந்துடுறேன். நான் நான் வந்துடுறேன் இந்தியாவுக்கு.
ஆஹா சரி.
அவ்வளோதாங்க, பெட்டியெல்லாம் எடுத்து வச்சாச்சு, கிளம்ப வேண்டியதான். ஷனா ஏற்கனவே காருக்குள்ளே ஏறி உட்காந்துட்டான் பாருங்க. அண்ணா காரில் போகிறதுனால எங்கள் காரை நாங்கள் வீட்டிலேயே பார்க் பண்ணிட்டோம்.
எனக்கு இப்போ அஞ்சாவது மாதம் நடக்குதுங்க. கமெண்ட்டில் என்ன பேபி அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஃபைவ் மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆனால் தான் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நான் ஊருக்கு போயிட்டு திருப்பி வருவேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க நான் திரும்பி வந்துடுவேன். டெலிவரிலாம் எங்கே அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க. டெலிவரி வந்து டெலிவரி ப்ரூனேல தாங்க. ஸோ நாங்கள் வந்து ஷனாக்கு ஐ செக்கப்லாம் முடிச்சுட்டு எல்லாருமே திரும்பி வந்துடுவோம் ப்ரூனேக்கு. நாங்கள் திரும்பி வரும்போது எங்கள் கூட ரெண்டு பேரும் வர போகிறாங்க. அது யார் அப்படின்றது உங்களுக்கு சஸ்பென்ஸ் தான். நான் அப்புறமா சொல்கிறேன். வர அடுத்தடுத்து வர வீடியோவில் வந்து நான் அவர் யாருன்னு நான் சொல்கிறேன்.
அதில் அந்த வீட்டு சாவி பரவாயில்ல,
சோனி அங்கிள்கிட்ட கொடுத்துட்டேன் கர்க்கிய.
ஓகே ஓகே சோனியா கொடுத்துட்டியா?
சோனி அங்கிள் சோனி அங்கிள்கிட்ட
ம்
வந்து எடுத்துக்கிறோம். இல்லை சோனியா கொடுத்துருவோமா?
சோனி அங்கிள்கிட்ட கொடுத்துருவோம்.
காரை
காரை
சோனி அங்கிள்கிட்ட கொடுத்துருவோம்
காரையா
கொடுத்துருவோமா? ஓகே, அப்போ இந்த காரை வாங்கி போனோமா?
கொடுத்துருவோம். இந்த கார் வாங்கிக்கிறோம்,
ம்
இந்த காரை வாங்கிக்குவோமா?
இந்த கார் வாங்கிக்கிறோம்.
ஆ எம்ஜி வேண்டாமா?
ஏச்சி வேணாம்.
அவனுக்கு அதில் போய் போர் அடிச்சிருச்சு.
என்ன கொட்டாய் விட்டு வந்துருக்கீங்க? நேராக நேராக போங்க.
எனக்கு இப்போல்லாம் அந்த வெளியே சாப்பிட்றதே பிடிக்கலங்க. அதனால நான் வரும்போதே சாப்பாடு கட்டி கொண்டு வந்துட்டேன் கையோட. தயிர் சாதம், மாங்காய் ஊறுகாய், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, கேரட்டு அதெல்லாம் போட்டு ஒரு பொரியல். எங்கள் வீட்டில் வந்து ஏர்போர்ட் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்க. நாங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போனோம், ரொம்ப ஹரிபரியாக ஃபாஸ்ட்டாலாம் போகல.
உள்ள வந்தா மட்டும் ஒரே
ஆயிரம் போவானே.
இந்த வண்டி பின்னாடியா?
ப்ரூனை ஏர்போர்ட் வந்தாச்சு.
ஏதாச்சும் சோனி அங்கிள்.
ம் இல்லை, அந்த வண்டி வருது பார்த்தீங்களா?
ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம்.
அது மாதிரி அந்த சைட்லேயே வந்து இந்த ரோட்டில் வந்து
அதுலயே வெளியே வரணுமா?
Brunei International Airport
அதுலேயே வந்து இதுக்குள்ளே போயிடணும். டிபார்ச்சருக்கு.
திரும்ப இதுல வந்துடணுமா?
welcomes you all.
ஆமாம், இதில் வந்து இப்படி ரைட் சைடில் திரும்பிடுங்க. இப்போ நம்ம நேராக போகிறோம். மேலே மேலே போகணும்.
ஆ,
இதில் போகணும், நடுவில் போகணும்.
நடுவில் போவா?
ஆமாம், இதுக்குள்ளே போகணும். நீங்கள் இதுக்குள்ளே ரைட் சைட்லேயே போகணும். இதுக்குள்ளே போய் ரைட் சைடில் அங்கே இருக்க பாருங்க. அது இல்லை, அங்கே இருக்கும் ஒன்று.
ஆ,
ரைட் சைட்லேயே போங்க. ரைட்லேயே போனீங்கன்னா அங்கே ஒன்று அப்படியே போயிடுங்க.
உள்ள இந்த இடத்துல நுழைஞ்சு போயிடலாம். இந்த இந்த கேப்ல போயிடலாம்.
யாரும் இல்லை இந்த இதில். ஓகே, அந்த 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 வெள்ளை வண்டி பின்னாடி போயிடுங்க. ஆ ஓகே, போயிடுங்க அப்படியே.
ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. டைமும் கரெக்டாக இருக்கும். அப்படியே மெதுவாக உள்ளே போனோம்னா எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிடலாம். ப்ரூனை ஏர்போர்ட்டுக்கு உங்களை எல்லாம் வரவேற்கிறேன். இதுதான் பியூட்டிஃபுல் ப்ரூனை ஏர்போர்ட்டு.
புரியல, வர சொன்னீங்கல்ல மேலே.
எங்கள் லக்கேஜில் ஒன்று இந்த சூட்கேஸு கொஞ்சம் சரியில்லை. திருச்சி வந்து சேர்றதுக்குள்ளே ஏதாவது நடுவில் டும்மா போயிடுச்சுன்னா அதனால் அதை அப்படியே ரேப் பண்ணிக்கிட்டோம். ரேப் பண்ணுறதுக்கு இங்கே இந்த சூட்கேஸ்க்கு வந்து நம்ம ஊர் காசுக்கு இந்த லக்கேஜ் ஒரு இதுக்கு வந்து நம்ம ஊர் காசுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வருது. இந்த ஊர் காசுக்குன்னா பதினஞ்சு டாலர்.
பதினஞ்சு டாலர். ம் ம்
சூட்கேஸே வாங்கிடுவோம்டா நாங்கள் புதுசு.
நான் தான் வண்டியில் ஏறின உடனே தயிர் சாதத்தை காலி பண்ணிட்டேனே, அதனால எனக்கு பசிக்கல. சாப்பிட சொன்னாங்க, நான் எனக்கு சுத்தமாக பசி இல்லை, இப்போ தானே சாப்பிட்டோம். அதனால நான் ஒரு ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கிக்கிட்டேன். அவங்க எல்லாரும் சாப்பிட்டாங்க. நான் வந்து இந்த டைம் ஊருக்கு இந்தியாவுக்கு வரதா இல்லைங்க. ஒரு ஒரு வாரம் கூட லீவ் எடுத்துட்டு ரெண்டு பேரும் போய் ஐ செக்கப்லாம் முடிச்சுட்டு மெதுவாக வாங்க, நான் இங்கே தானே இருக்கிறேன், கடையெல்லாம் பக்கத்தில் தானே இருக்குது, நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொன்னேன். நீ நார்மலாக இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த டைமில் எப்படி விட்டுட்டு போகிறது, ஒழுங்காக கிளம்பிடு அப்படின்னு எனக்கு டிக்கெட் போட்டாங்க.
ம் இங்கே வா சாமி.
இங்கே உட்காந்துக்கம்மா அந்த டேபிளில்.
எங்கள் டேபிள் உட்காந்துக்கிறியா? இதான் ஈஸியாக உட்காந்து.
இங்கே உட்காந்துக்கிறேன்.
அங்கே நிறைய இருக்குடா, நீ உட்காந்து சாப் இடம் இல்லைடா அங்கேயா?
ஏன் இங்கே உட்காருங்க, ஏன் இங்கே வைங்க?
சரி சரி சரி, ஓகே.
சரி, Okay okay.
இங்கே இடம் இருக்கு இங்கே.
ஆ
அடுத்து வா. பெருங்க அம்சம்
இதுன்னு வந்து இறங்கும் உங்களுக்கு வர ஃப்ளைட்டு.
மூன்றரைக்கு தான்.
பெரிய பையன் சொல்கிறான், சும்மா சும்மா சாக்லேட்டை வாங்கி கொடுத்தா ஏமாத்தாதீங்க.
ஓகே.
ஆ ஓகே, கால் பண்ணுவாங்க.
நீங்க மறந்துட்டீங்கன்னா எப்படி எடுப்பாங்க அம்மா? எங்கிட்டு வாங்க.
ஆ பாபாய் சொல்லு மாமாக்கு, பாபாய் சொல்லு, போ
ஆ இப்போ அங்கே பாருங்க, கேமரா பாருங்க.
ஆமாம் சார்.
கிளம்பு.
சொல்லுங்க, பாய்.
ஆ பாபாய் பாபாய். ஓகே சரிண்ணே, பாப்பாண்ணே போயிட்டு வரோம்.
சரி, யூடியூப்ல வந்துடும்.
அப்படியா?
பாப்பாண்ணே.
இன்னொரு பஞ்சாயத்து இருக்கு.
ஆ சரி.
சரி போயிட்டு வாங்க.
இல்லை, இப்படியே போயிட்டு லெஃப்டில்.
ஆ ஓகே. ம் சோனி அங்கிள் தான் போயிட்டாங்க. ஆ ஆமாம், நீ போ. வருவோம் வருவோம், ப்ரூனைக்கு தான் திருப்பி வந்துடுவோமே. அப்புறம் என்ன?
லிஃப்டில் போங்க.
வீடியோ எடுக்கணுமா?
அதான் எடுத்துகிட்டே வரேன்ல வீடியோ.
இல்லையா?
நானா இங்கே பாரு, Royal Brunei, Royal Brunei Airlines. இங்கே இங்கே பாரு ஃப்ளைட்டு.
Small small
ஒரு மா மாடல் செஞ்சு வச்சுருக்காங்க பாரு. எஸ்,
விடாது, உள்ள போகாது. இங்க இருக்கு பாரு.
உள்ளே போகாம பாரு. ஆ விட்டா அதில் ஏறணும்னு சொல்லுவான் போல.
ரோல்ஸ் ராய்ஸ் கிடைக்குமா? யார் ஆரம்பிக்கணும்?
செம்மையா இருக்கு.
No no don't touch.
Okay, we go. வாங்க
தரமாட்டேன் ஃப்ளைட்டை.
ம்
நம்ம ரியல் ஃப்ளைட்டுக்கு போவோம்.
தான் ஏன் ஃப்ளைட்டு
ம்
என்ன gate? Zone three,
zone three எங்கே இருக்குது? டூ டு ஃபோரு ஸ்ட்ரைட்டாவா? அந்த இருக்குது த்ரீ, அந்த த்ரீ.
gate number seven. இல்லை இல்லை, gate number seven.
இது gate three இந்த பக்கமா?
Eight to eight இந்த பக்கம் கேட்டுக்கே போயிடுவோமா?
ம் அங்கே போய் உட்காந்துப்போம்.
ம் இல்லை உட்காந்து உட்காந்து இல்லை அங்கே போகலாம். இந்த ஒன்று நிற்கிது.
இங்கே ஒரு ஆர்பிஏ நிற்கிதுடா. இந்த ஒரு R B A. S, two R B A. இப்போ சுற்றுறத பாருங்களேங்க, எவ்வளோ பெருசாக இருக்கு சுற்றுது ஃப்ளைட்டில். பார்த்துட்டியா? போமா?
போவோம்.
ம்
பஸ் நிற்கிறீங்க.
இவ்வளோ பெரிய ஃப்ளைட்டை காட்டிக்கிட்டு இருக்கோம், பஸ்ஸு நிற்கிது. இந்த ஊரில் பஸ்ஸு தாண்டா ரேராக போச்சு. ஏங்க ஃப்ளைட்டை கூட பார்த்துடல. இந்த ஊரில் இந்த மாதிரி பஸ்ஸு பார்க்குறது தான் கஷ்டமாக இருக்குது. ஷனோ கரெக்டாக தான் சொல்கிறான் பஸ்ஸு நிற்கிதுன்னு. தண்ணி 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 பிடிச்சிக்கோங்க, தண்ணி இருக்கு.
அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெயிட்டிங் ஏரியாவுக்கு வந்தாச்சு. ஃப்ளைட்டு இன்னைக்கு ஆன் டைமுக்கு கரெக்டாக வருது.
என்ன வருது பாரு, திரும்பி வருது. லைட்லாம் போட்டு வந்துட்டு இருக்கு. கலர் கலராக இருக்கு. ஏதோ படம்லாம் வரைஞ்சி வந்திருக்கு. சிங்கப்பூர்னு ஏதோ வரைஞ்சிருக்காங்க. வந்துச்சா? இந்த ஃப்ளைட்டு தான்.
பொம்மை இதுக்குள்ள இல்லை, பொம்மை அங்கே போட்டேன்.
ஏன் பொம்மை அங்க போட்டீங்க?
இந்தா இந்தா ஃப்ளைட், இந்தா ஃப்ளைட்.
ஏன் பொம்மை அங்க கூட போட்டீங்க?
சனமி சிரிக்கல.
நான் வச்சுக்கவாமா?
இப்படி
முடியலன்னா டேடிட்ட கொடுத்துரு.
Okay.
ஆ இப்படி
அவன் சைஸுக்கு ஆ இதை சின்னதாக்கி கொடுங்க, பெருசா இருக்கும் இழுக்க முடியல பிள்ளையால.
அது சொன்னா கேட்கல, அரைச்சி வச்சு அமைச்சிருக்கீங்க.
மேலரு விண்டோ சீட்ல உட்காந்துருக்காரு.
பேகு
அதுல வைக்க சொன்னிச்சு, இடம் இல்லையா பக்கத்துல?
இடம் இல்லையே.
அந்த பொண்ணுகிட்டே கேளுங்க.
Care. Your life vest is under your seat. To use it, slip it over your head like this, clip on the waistband, and pull it tight. At the exit before leaving the aircraft, pull the red tag to inflate life vest. Do not inflate your life vest until you are at the exit, as this would slow down the evacuation flow. Your life vest has an oral tube for further inflation. The light comes on when in contact with water, and here is a whistle to attract attention.
எல்லா ஃப்ளைட்லேயுமே ஏறி உட்காந்தோன்னே அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் அந்த ஏர் இண்டியா ஃப்ளைட் ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் ரொம்ப பயமாக இருந்துச்சு. எமர்ஜென்சி லேண்டிங்லாம் ஆச்சுன்னா என்னென்ன பண்ணுறாங்க பண்ணணும்னு சொல்கிறாங்களோ அதெல்லாம் இந்த டைம் நான் நல்லா கேட்டு வச்சுக்கிட்டேன்.
அந்த டெர்மினல்ல இருந்து தான் நம்ம வந்தோம். வந்து நம்ம ready get set go.
Ready, get set, go.
அவ்வளோதான், வண்டி கிளம்பிடுச்சு ப்ரூனேலேருந்து. இன்றைக்கி ப்ரூனேலேருந்து கோலாலம்பூர் வந்துடுவோம். அங்கே வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் வெயிட்டிங் டைம் இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்த ஃப்ளைட்டு கோலாலம்பூரில் வந்து திருச்சி வந்துடுவோம்.
நல்லா தெரியுதா? கிளியரா இல்லாத மாதிரி. மறந்துட்டோமா? இதுதான் ஏர்போர்ட். இங்கே தானே உட்காந்துருந்தோம் அந்த டெர்மினல். இந்த இந்த சைடு பாரு. ஓ மறந்துட்டோம்டா. அழகா இருக்குடா பாரு.
எஸ், ப்ரூனே ஒரு பாதி காடு தான் இருக்கு.
ஒரு டூ ஹவர்ஸில் கோலாலம்பூர் போயிடுவோம். தலைவர் அதுக்கே மோட்டு பட்லுலாம் டவுன்லோட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து பார்த்துட்டு இருக்காரு. ரெண்டு ஃப்ளைட்லையுமே சாப்பாடு ப்ரீ புக்கிங் பண்ணியிருந்தோம். மூணு பேருக்கும் மூணு விதமான சாப்பாடு.
இது நாசி லெமன்.
ஏன்னா ஏதாவது ஒன்று சொதப்புச்சுனாலும் இன்னொன்று சாப்பிட்டு தப்பிச்சுக்கலாம்ல.
சனம் ஏதோ ஒயிட் ரைஸா இருக்கு.
எனக்கு வந்து ஃப்ளைட்டு ஏறுறதுக்கு முன்னாலேருந்து அப்படியே தலைவலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்தோன்னே இந்த சவுண்டுக்கு அதுக்கும் எனக்கு ரொம்ப தலைவலியாக இருந்துச்சு. அதனால காஃபி வாங்கி குடிச்சாச்சு. அப்புறம் கொஞ்சம் சூடாக குடிச்சதுக்கப்புறம் தான் நல்லா இருந்தது. லாஸ்ட் டைம் மலேசியா போயிருந்தப்ப மலேசியன் மணி மாற்றிருந்தோம். என்கிட்ட கொஞ்சம் இருந்துச்சு, அதை நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இங்கே மலேசியா ஏர்போர்ட்டில் கோலாலம்பூரில் அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த காஃபியை குடிச்சிட்டு வெளியே எட்டி பார்த்தா கோலாலம்பூர் வந்துருச்சு. பாருங்க, ஃப்ளைட் வந்து கீழே வந்துருச்சு. வீடுகள்லாம் தெரியுது பாருங்களேன். நாங்கள் வரும்போது கொஞ்சம் மிஸ்டாக இருந்துச்சு. ப்ளஸ் டர்புலன்ஸும் அதிகமாக இருக்கும், சீட் பெல்ட் போட்டுக்கோங்க அப்படின்னு பைலட் அப்போ தான் சொன்னார். மழை வர மாதிரி இருக்குது, விண்டாவும் கொஞ்சம் விண்டி அதிகமாக காற்று உடைச்சிட்டு இருந்துச்சு. அதனால் டர்புலன்ஸும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. எனக்கா எனக்கு ரொம்ப பயம். அதுவும் அந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் பார்த்ததுல இருந்து வேண்டாத கடவுள் இல்லை, என்னை என்னை வந்து பத்திரமா திருச்சிராப்பள்ளிக்கு கொண்டு போய் சேர்த்துருப்பா கடவுளே அப்படின்னு வேண்டிட்டு வந்தேன்.
காற்று அதிகமாக இருந்துச்சு. ஃப்ளைட்டும் அப்படியே மேலேயும் கீழேயும் அப்படியே ஆடி ஆடி தான் அதுக்கப்புறமா தான் லேண்ட் ஆச்சு. லேண்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் முன்னால் எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அங்கே பாருங்களேன், இன்னொரு ஃப்ளைட்டும் லேண்ட் ஆகிறதுக்கு வந்துட்டு இருக்கு. அங்க பாருங்க, அந்த தூரமாக சின்னதாக தெரியுது பாருங்களேன், எறும்பு மாதிரி இன்னொரு ஃப்ளைட்டும் வந்துட்டு இருக்கு. அப்பாடா, we successfully landed at Kuala Lumpur, Malaysia.
Personal belongings with you. It was a pleasure having you on board and we look forward to seeing you again. On behalf of AirAsia, Captain Govindan and the rest of the crew members, we would like to say thank you for choosing AirAsia and have a pleasant stay. Please be advised that the removal of life vest from the aircraft is a serious offense, subject to a fine or imprisonment. Thank you.
ஃபாஸ்ட்டாக போகணுமா?
வீடியோ ஃபுல்லாக போடுங்க, கட் பண்ணி
ஏ பாய்.
தம்பி ஒருத்தர் கிராஸ் பண்ணார்ல, அவரும் ப்ரூனேல இருந்து தான் வராரு. பாபாய் சொல்லிட்டு போனாரு பாத்தீங்களா? அடுத்த ஃப்ளைட்டுக்கு மூணு மணி நேரம் வெயிட்டிங் டைம் இருக்கு. ஆனால் இந்த டைம் நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா ஃப்ளைட்டு ஒன் ஹவர் லேட்டு. நாங்களும் கரெக்ட் டைம்க்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டு இருந்தோம். பட் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது ஒன் ஹவர் லேட்டுன்னு. ஃப்ளைட் தான் லேட்டாக ஃப்ளைட்டு தான் லேட் ஆயிடுச்சு. அதனால ஏர்போர்ட்குள்ளேயே கொஞ்ச நேரம் சுற்றிட்டு இருந்தோம். அங்கே இது என்ன கடைன்னு தெரியுதா? ஆமாங்க, மருந்து கடையெல்லாம் இருந்துச்சு. அங்கே எல்லா கடையுமே நாங்கள் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம்.
ஷனோ உன்னை ஃபோக்கஸ் பண்ணுது. ம் மொட்டை நடுவில் வரோம். மொக்கா ஹாட்டு தானே? கோல்டாக இருக்க மாதிரி இருக்கு.
Hot hot.
ஹாட்டோ?
ஓகே.
ஆ போதும், ரெண்டு தானே? ஆ போதும்.
ஃப்ளைட்டு லேட்டு, வேறு என்ன பண்ணுறது, பொழுத போக்கணுமே. காஃபியை குடிச்சிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் பராக்கு பார்த்துட்டு அப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்துட்டு அப்படியே பொழுத போக்கிட்டோம்.
Jam dua satu lapan ke Melbourne. Penumpang-penumpang dipersilakan ke balai berlepas pintu Q empat belas, pintu Q empat belas untuk penerbangan segera. Terima kasih.
அப்பாடா, ஃபைனலி ஃப்ளைட்டு வந்துருச்சுங்க. உள்ளே போக போகிறோம். இது வந்து குச்சிங் அப்படின்ற பிளேஸ்லேருந்து இந்த ஃப்ளைட் வந்திருக்கு. அங்கேயே வந்து ஒன் ஹவர் டிலே ஆகும்.
நைட் ஆயிடுச்சு. ஆமாம், ஃப்ளைட்ல ஏறி தூங்கினா திருச்சி.
Dear guests, kindly be seated according to the seat numbers shown on your boarding passes. We discourage unauthorized changing of seats due to the aircraft's
Flight கிளம்பும்போது night ten forty five. So இது வந்து கொஞ்சம் லாங் ட்ராவல் மாதிரி இருக்கும். ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் இருக்கும். அது வந்து டூ ஹவர்ஸ் கிட்ட, two hours two hour two hours and fifteen minutes அந்த ரேஞ்சில் வரும் ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு. ஸோ இது வந்து அதை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் லாங் ஃப்ளைட்டு. எனக்கு வந்து அங்கே வெயிட் பண்ணி வந்ததே ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அதனால ஃப்ளைட்டில் ஏறினவுடனே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே நல்லா தூங்கிட்டேன்.
Ladies and gents, for the cabin will be off for the take off. If you wish to read, please switch on the lampu kita kita membaca lampu kabin akan dipadamkan untuk tujuan berlepas. Jika membaca, sila nyalakan lampu baca dan saja.
Light off பண்ணிட்டாங்க ஏரோப்ளேன்ல.
Terima kasih.
ஆமாம்.
ஃப்ளைட்டு நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ரு ஆனதுக்கு அப்புறமா தான் நான் எந்திரிச்சு சாப்பிடவே ஆரம்பித்தேன். நைட்லேயும் இந்த ஏரியல் வியூ சூப்பராக இருக்குங்க. டே டைமில் நான் ஒரு டைம் மட்டும்தான் பார்த்துருக்கேன். மேலே இருந்து ஒரு டைம் மட்டும்தான் நான் ப்ரூனேக்கு வரும்போது டே டைமில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அப்போ இந்த தஞ்சாவூர், திருச்சி, அந்த நாகப்பட்டினம் அந்த ஏரியாலாம் வந்து ஏரியல் வியூலாம் சூப்பராக தெரிஞ்சிச்சு டே டைமில். இப்போ நைட் டைம்லேயும் இந்த டென்ஸ் சிட்டியெல்லாம் வந்துட்டு லைட் அதிகமாக இன்னும் டென்ஸாக தெரிஞ்சிச்சு. ஸோ இதுதான் தஞ்சாவூர், இது நாகப்பட்டினமாக இருக்கும், அங்கே திருச்சியாக இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ண முடியுது. இப்போ வந்து ஃப்ளைட் வந்து தஞ்சாவூர் மேலே பறந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன்.
பாட்டி மலையாளம் வச்சிருக்கேன்.
கேக்குது.
பாய் பாப்பா, நல்லா தூக்கத்துல இருக்க. இவ்வளோ நேரம் இரு, தூங்க விடாம ஆறு மணிக்கு உனக்கு என்னடா தூக்கம் கேட்டவன்.
நம்ம ஊருக்கு வந்து இறங்கியாச்சுங்க. திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு.
ஒன்றும் தெரியாது.
ம் அந்த ஒயிட் கார்டு ஃபில் பண்ணுவாங்கல்ல, அதுக்கு
இந்தியன் பாஸ்போர்ட்ல அங்கிட்டு போகணும், மலேசியன் பாஸ்போர்ட் அங்கிட்டு போகணும். வாங்க.
அங்கெல்லாம் நமக்கு ஃப்ளைட்லேயே கொடுத்துருவாங்கல்ல.
இல்லையா?
ஓ, போத் கோயிங் டவுன்.
இது திருச்சியில இப்போ இந்த புது டெர்மினல் ஒன்று கட்டியிருக்காங்கல்ல, அதுதாங்க. நல்லா இருந்துச்சு, நீட்டாக இருந்துச்சு. ஏர்போர்ட் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட் டைம் வரும்போது நான் பழைய டெர்மினல் தான் அங்கே தான் வந்தேன். அப்போ வந்து இது கட்டி முடிச்சிட்டாங்க, இன்னும் ஓப்பன் பண்ணல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த புது டெர்மினலுக்கு இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வரோம். லக்கேஜ்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டோம். இங்கே வெளியே வர்ற இடத்துல வந்து வாலில் ஒரு த்ரீ டி பெயிண்டிங் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
ஆமாம்,
திருச்சி தான். ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் தானே படுத்திருக்காரு.
அப்போனா வந்து திவ்ய தேசங்களா,
ரங்கநாதர் தானே படுத்திருக்காரு.
ஆழ்வார்களா எல்லாரும்?
திருச்சியில் நடக்காது.
ஆ அதான் வீடு கரெக்டாக இருக்காங்க.
சூப்பரா இருக்கு. அப்பா நம்ம ஊருக்கு வந்தாச்சுமா.
ஆமாம், காரை விடு.
ஐயோ இது கார் போகிற வழியா?
செம்மையா இருக்கு.
ஆ ஒருவேளை நம்ம வந்த டைம் வேற ஃப்ளைட் வரலையோ? எப்பவும் கூட ரெண்டு ஃப்ளைட்டு வந்து
ஃபோன் பண்ணி சொல்லிட்டியா உங்க டேடிக்கு? உங்க டேடிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டியா?
டேடிக்கு காலே போகலையே. இல்லை அங்கே உள்ள சரியா சிக்னல் கிடைக்கல.
நீ வாட்ஸ்அப்பில் தான் அடிச்சியா?
இப்போ ட்ரை பண்ண. ஆமாங்க, ஐயோ ப்ரூனேல இருக்கேன்ற மாதிரி நினச்சிட்டேன். ஆமாம்ல, ஸ்ட்ரைட் காலே பண்ணலாம்ல, அதை மறந்துட்டேன்.
ஊருக்கு போனாங்க இல்லையா?
அழகா இருக்கு,
ஒரு ஒரு அந்த பக்கம் வந்துட்டாங்களா முன்னாடி?
குட்டியா இருக்கு. இதானே கோபுரம்னா?
கோபுரத்துக்கு முன்னாடி வந்துட்டாங்க தெரியல.
எங்களை பிக்கப் பண்ணுறதுக்காக ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. நாங்கள் வெளியே வந்து அவங்கள காணோம்னு தேடிட்டு இருந்தோம். அவங்க என்ட்ரன்ஸ்லேயே எங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்து இருந்திருக்காங்க. அப்புறம் வந்ததுக்கப்புறம் எல்லாருமா அப்படியே கிளம்பிட்டோம். இப்போ வந்து அந்த ஃப்ரெண்டோட வீட்டுக்கு தான் போகிறோம். ஏன்னா அவங்க ஊரில் திருவிழா. ஸோ எங்கள் திருவிழாவுக்கு வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்ட்ரைட்டாக அவங்க ஊருக்கு தான் விட்டோம். வழியில் இந்த மிட் நைட் கடையெல்லாம் இருக்கும்ல, அங்கே போய் டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே போனோம். அவ்வளோதாங்க, ப்ரூனேலேருந்து இந்தியாவுக்கு வந்தாச்சு. அடுத்து ஒரு நல்ல வீடியோலாம் உங்கள் எல்லாத்தையும் வந்து பார்க்குறோம். பாய்.